பிடிவாத குணமும் தன்மான குணமும் எதையும் சீர்தூக்கி பார்க்கும் துளாராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசியவே குரு பார்க்குறார், சொல்லவா வேணும்? உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுது. எவ்வளோ பிரச்சனைகள் சோதனைகள் வந்தாலும் சாதனைகளாக மாற்றக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கிறனால துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வச்சு வாழ்க்கையில் போக போகிறீங்க. துலா ராசிக்கு ஆறு பன்னெண்டு அச்சுக்களில் ராகு கேது இருக்கிறனால கெடுபலனே நடக்க போகிறது இல்லைங்க. சட்டத்தில் ராகுவும் விரயத்தில் கேதுவும் இட்டமாய் குரு கேந்திரம் பெறுவரேல் மகாலட்சுமி யோகம் செப்பே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக பாரிஜாத நூலில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்து கேந்திரத்தில் குரு இருந்து உங்கள் ராசியவே பார்க்கறதுனால மிகச்சிறந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு இருக்க போகுது.